இலங்கையைச் சேர்ந்த தமிழன் லண்டனில் நடைபெற்ற குத்துச்சண்டை போட்டியில் சாதித்திருக்கின்றார். இது தொடர்பான செய்தியை தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம்.
Us Tamils are violent people. You know? We've seen some good, insane, very insane violence in the past, and we are, we are from, we are the oldest people in the world. The first language that was ever spoken in this globe was Tamil. Mm. That's a fact. Mm-hmm. We have history behind us. We, the fighting is in our veins. Yeah, I'm happy I can represent my Tamil people, my Eelam Tamil people, which I love so much. And this belt is for us guys.
இலங்கையைச் சேர்ந்த தமிழன் லண்டனில் நடைபெற்ற எஃப்எஸ்சி குத்துச்சண்டை போட்டியில் இறுதிப் போட்டியில் பங்கு பெற்றி முதலிடத்தை பெற்று இலங்கை தமிழர்கள் உள்ளிட்ட உலக தமிழர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார். கடந்த மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லண்டனில் நடைபெற்ற எஃப்எஸ்சி குத்துச்சண்டை போட்டியில் ஈழத்தைச் சேர்ந்த கேனு சுதாகரன் பங்களாதேசைச் சேர்ந்த பல போட்டிகளில் பங்கு பெற்றி முதலிடங்களை பெற்ற இப்ராஹிம் அப்துல் பசித் என்னும் இளைஞனை இறுதிப் போட்டியில் தோற்கடித்து தனது கால் தடத்தை பதித்து இலங்கைக்கு பெருமை சேர்த்துள்ளார். இருபத்தி ஐந்து வயதான இவர் தனது பிரிவுக்கு உட்பட்ட எஃப்எஸ்சி குத்துச்சண்டை போட்டியில் பங்கு பெற்றி ஈழத்து தமிழர்களுக்கு பெருமை சேர்த்துள்ளார். இவர் பல போட்டிகளில் பங்கு பெற்றி சிறப்பாக தனது திறமையை வெளிக்காட்டியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. லண்டனில் வசித்து வரும் இவர் லண்டனில் உள்ள நியூ வேவ் அகாடமி என்னும் குத்துச்சண்டை பயிற்றுவிக்கும் நிலையத்தில் இணைந்து பயிற்சி பெற்று தனது திறமையால் உலகையே தமிழர் பக்கமும் ஈழத்தையும் உலக மேடையில் பெருமையடைய செய்துள்ளார் என்பதும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இவர் ஐரோப்பிய ரீதியில் ஐம்பத்தி ஏழாவது இடத்தையும் இங்கிலாந்து ரீதியில் இருபதாவது இடத்திலும் முன்னிலை வகிக்கும் பங்களாதேசைச் சேர்ந்த இப்ராஹிம் அப்துல் பசித் எனப்படுகின்ற இளைஞனை தோற்கடித்து ஐரோப்பிய ரீதியில் இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது இடத்திற்கும் இங்கிலாந்து ரீதியில் தொன்னூற்றி ஓராவது இடத்திற்கும் தனது வெற்றியின் மூலம் தனக்கும் தன் இனத்திற்கும் பெருமை சேர்த்திருக்கின்றார். இவர் தனது எதிர்வரும் போட்டிகளில் சிறப்பாக விளையாடி எதிரிகளை பந்தாடி உலக ரீதியில் முன்னிலை வகிப்பார் என்பது மறுக்க முடியாத ஒன்றாகும். இவர் எஃப்எஸ்சி இறுதிப் போட்டியின் பின்னரான நேர்காணலில் ஊடகவியலாளர்கள் எவ்வாறு நீங்கள் இந்த வெற்றி பெற்றீர்கள் என்னும் கேள்விக்கு எனது பயிற்றுவிப்பாளரும் நான் அயராது பெற்ற பயிற்சியும் எமது இனத்தை உலகிற்கு தெரியப்படுத்தும் ஒரு சிறந்த நோக்கமும் காரணம் என்று அவர் ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளித்திருக்கின்றார். இவர் தனது வெற்றியின் பின்னர் தமிழீழ தேசிய கொடியை போத்திக் கொண்டு குத்துச்சண்டை மேடையிலே சுற்றி வந்து தமிழர்கள் அனைவரையும் மனம் நெகிழச் செய்திருக்கின்றார். எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம் என்னும் தமிழீழ தேசிய வலுவான வார்த்தைகளை மனதில் கொண்டு எமது இனத்தையே பெருமையடைய செய்திருக்கின்றார் என்று பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள்.
கேனு சுதாகரன் எமது மண்ணின் விதையாக எதிர்வரும் எமது தமிழ் சமூகத்திற்கு வெற்றியின் சுவையினை உணர்த்துவதற்கு தனது கால்தடத்தை பதித்துள்ளார் என்பதும் மக்கள் மனங்களில் நிலை பெறச் செய்திருக்கின்றது. அனைத்து துறைகளிலும் தமிழரின் ஆதிக்கம் மேலோங்கி நிற்கின்றது என்பதற்கு கேனு சுதாகரனின் வெற்றி என்பது இங்கு உணர்த்தி நிற்கின்றது. மீண்டும் ஒரு வெற்றியின் சுவையினை உணர எதிர்பார்த்து காத்திருக்கின்றது Dinamilir Media.